திமுக அரசை கண்டித்தும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் கட்டுமான தொழிலாளர்கள், பொறியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், கள நிலவரம் என்ன, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியான கட்டுமான பொருட்கள் அனைத்துமே தங்கள் அத்தியாவசிய பொருட்களோடு சேர்க்கப்படும் என திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது தெரிவித்திருந்தது. குறிப்பாக நான்கு ஆண்டுகள் ஆகியும் கட்டுமான பொருட்களின் விலை என்பது மிக பல மடங்கு உயர்ந்துள்ளது. குறிப்பாக கம்பி, எம்சாண்ட் உள்ளிட்ட பொருட்களை வந்து கட்டுமான பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலைக்காக பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இதனால் பல மடங்கு உயர்வின் காரணமாக தொடர்ந்து கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். குறிப்பாக நாம் தொடர்ந்து இந்த விஷயம் தொடர்பாக நாம் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டு இருக்கிறோம். குறிப்பாக tirunelveli மாவட்டத்தில் மிக அதிகமான கனிம வளங்களும் கேரளா மாநிலத்துக்கு அதிகமாக கொண்டு செல்லப்படுவதன் காரணமாக tirunelveli மாவட்டத்தில் உள்ள கட்டுமான பொருட்களின் விலை என்பதும் மிக கடுமையாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மேலும் பல்வேறு பகுதியில் அந்த கட்டிட அனுமதி என்பது மாநகராட்சியிலோ நகராட்சியிலோ பேரூராட்சியிலோ வாங்கக்கூடிய கட்டணமும் இரு மடங்காக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து கட்டுமான பொருட்களின் விலை உயர்வின் காரணமாகவும் இந்த கட்டிட அனுமதி வாங்க முடியாமல் மிகப்பெரிய சிரமத்துக்கு பொறியாளர்கள் உள்ளிட்ட கட்டுமான தொழிலில் ஈடுபடுபவர்கள் மிக சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இது தொடர்பாக இந்த தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதியிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் nellai மாவட்ட பொறியாளர் சங்க தலைவர் நம்முடைய முத்துக்குமாரிடம் இருக்கிற அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. தொடர்ந்து வந்து இந்த கட்டுமான பொருட்களோட எல்லாமே வந்து இந்த தமிழக அரசு வந்து அத்தியாவசிய பொருட்களோட நம்ம கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆயிருது. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து தங்களோட போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இன்னைக்கு உங்களோட போராட்டம் எந்த வகையில் இருக்கு?
இந்த இந்த கட்டுமான பொருள் விலையேற்றத்துக்காக விலையேற்றத்தை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் கொண்டு வரணுங்கிறத எங்களோட மெயின் கோரிக்கையாக வச்சிருக்கோம் நாங்கள் இதில் வந்து. அது போக அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே விலை இப்போ ஒரு ஆறு மாசத்துல கூடியிருக்கு. இந்த விலையேற்றத்தை கண்டித்தும் பொதுமக்கள் இதனால எல்லாருமே பாதிப்படைவாங்கிறதுக்காக அந்த கருத்தில் கொண்டு தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து மாநில அளவில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு இடங்கள்ல தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த ஆர்ப்பாட்டம் இந்த பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப எம்சாண்டோட விலை பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஏன்னா நம்ம தாமிரபரணி ஆற்றோட படுகையா இருக்கட்டும், மற்ற திருச்சியில இருந்துல tirunelveli மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இதுக்கு முன்னால ஆற்று மணல் வந்த நிலையில இப்ப கட்டுமான பொருட்களே நம்ம எம்சாண்டை நோக்கி போறோம். இப்ப எம்சாண்டோட விலை என்பது எவ்வளவு, எந்த அளவுக்கு இருக்கிறது? கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் உங்களுக்கு என்ன பாதிப்பியா இருக்கு?
எம்சாண்ட் விலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ஒரு டன்னுக்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கு. தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் வந்துட்டு இது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே எல்லாமே விலை கூட்டிட்டு விலை கூடும்போது இப்போ இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த வீட்டு கட்டிக்கிட்டு இருக்கிற அவங்களோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ஒரு ஒரு இருபது லட்ச ரூபா மினிமம் ஒரு இருபது லட்ச ரூபா பட்ஜெட் போட்டிருப்பாங்க. என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தாண்டி போய் நிற்கும். அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒன்று அவங்க அடுத்த ஒரு லோனுக்கு போகணும், இல்லை ஜுவல் லோனுக்கு போகணும். ரெண்டுக்குமே வழி இல்லைன்னா எங்கேயோ வட்டிக்கு வாங்கி அந்த வீடை முடிக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இருக்காங்க. அதனால நீங்க இதை வந்து கொஞ்சமாவது ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் கொண்டு வந்து இந்த விலையேற்றத்தை குறைக்கணுங்கிறத நாங்கள் சொல்றது.
குறிப்பாக அந்த அத்தியாவசிய பொருட்களோட அந்த கட்டுமான பொருட்கள் கொண்டு வரப்படும் சொல்லி அறிவிப்பு என்பது தேர்தல் வாக்குறுதி இருந்தது. இப்போ உங்களோட வலியுறுத்தல் என்ன இருக்குங்க அரசுக்கு?
ஒழுங்குமுறை ஆணையம் வேணுங்கிறத எங்களோட அறிவு, எங்களோட வேண்டுதலாகவே இருக்கு. அதை கூடிய சீக்கிரத்தில் தமிழக அரசு அதை கொண்டு வருவாங்கிறது நாங்கள் எதிர்பார்க்கோம்.
இல்ல, இப்ப அத்தியாவசிய பொருட்களை சேர்க்கக்கூடிய அந்த கட்டுமான பொருட்கள் அதோட உங்களோட கோரிக்கை எப்படி இருக்கு? உங்களோட கோரிக்கையிலேயே அது இருக்கு, அதையும் சேர்த்து
எல்லாமே சேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது கட்டிட கட்டுமான பொருட்களுடைய கட்டு கட்டுமானத்துக்கு தேவையான பொருள் அவ்வளோத்தையுமே நீங்க ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு கொண்டு வரணுங்கிறத எங்களோட கோரிக்கையாகவே வச்சிருக்கோம். நாங்கள் வந்து அதாவது மணல், ஜல்லி, சிமெண்ட் மட்டும் இல்லை, எல்லாமே சேர்த்து நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாமே கொண்டு வருவாங்கன்னு நான் நாங்களும் தமிழக அரசை வேண்டிக்கிறோம், எதிர்பார்த்து நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இன்னும் தேர்தலுக்கு வந்து ஓராண்டு தான் இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்ப கட்டுமான பொருட்கள்ல பாமர மக்கள் தங்களை வீடு கட்ட முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கீங்க. அது மாதிரி கட்டிட அனுமதி என்பது மிக இரு மடங்கு உயர்ந்திருக்காகவும் நீங்க உங்களோட கூட்டத்தில் பேசிட்டு வரீங்க. இது தொடர்பாக அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை வந்து கொஞ்சமாவது நீங்க கட்டுப்படுத்தி தாங்கன்னு தான் நாங்கள் கேட்கோம். அதாவது கட்டிட பில்டிங் பிளான் அப்ரூவலும் சரி, லே அவுட் அப்ரூவலும் சரி, எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் ரேட் ரேட்டை கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. அதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி எங்களுக்கு கொடுங்கிறத நாங்கள் எங்களோட கோரிக்கையாக நாங்கள் வச்சிருக்கோம்.
ஜனனி, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்னிறுத்தி கடந்த நான்கு ஆண்டுகளாக தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அவர் தெரிவித்தது போலவே ஒரு டன் என்பது எம்சாண்ட் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட அந்த எம்சாண்ட் தற்போது ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் எம்சாண்ட் தற்போது தட்டுப்பாடும் இருப்பதாகவும் பலர் தங்களுடைய தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது போன்ற கட்டுமான பொருட்களின் வந்து விலை உயர்வின் காரணமாகவும் அந்த பொருட்கள் மிக தட்டுப்பாடு இருப்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள அந்த கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாம் அனைவரும் வெளிமாநிலத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலை தற்போது இருந்து கொண்டு வருகிறது. ஏன்னா தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் இதை கருத்தில் கொண்டு கட்டுமான பொருட்கள் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது அவர்களோட கோரிக்கையாக உள்ளது. ஜனனி.